MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் ஆதரவாளர் திரு சுப்புரத்தினம் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா. வணக்கம் வணக்கம்.
சார், சமீபத்துல பிரதமர் மோடி அவர்கள் 2 நாள் தமிழகம் வந்திருந்தார். கட்சி சம்பந்தப்பட்ட பல நிகழ்ச்சிகள் எல்லாம் பங்கெடுத்திருந்தார்.
சரிங்கம்மா.
கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாரும் பங்கெடுத்துக் கொண்டாங்க. ஆனா OPSக்கு அழைப்பு விடுக்கல அப்படின்னு சொல்றாங்களே, இதை எப்படி பாக்குறது சார்?
வணக்கங்கம்மா. அது OPS அண்ணனுக்கு அழைப்பு விடலைன்னு சொல்றதே ஒரு அடிப்படை ஆதாரமற்ற தகவலுமா. It is a baseless இன்ஃபர்மேஷன்மா. அதாவது என்னன்னா, திரு பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் அவர்களுடைய கட்சி சார்பில் பிரத்யேகமாக ஏற்பாடு செய்யப்பட்ட கட்சி பொதுக்கூட்ட நிகழ்ச்சிக்காக பல்லடத்திற்கும் பிறகு திருநெல்வேலிக்கும் வருகை புரிந்திருந்தார்கள். எனவே அந்த கட்சி நிகழ்ச்சிக்கு வந்ததன் காரணமாக நாங்கள் வேறு இயக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் OPS அவர்கள் அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என்ற ஒரு அரசியல் சூழல் கிடையாது. அது எங்களுக்கு நேச கட்சியாக இருக்கலாம், ஆனால் அது பாரதிய ஜனதா கட்சி ஒரு மாற்று கட்சி, வேற ஒரு அரசியல் இயக்கம். அந்த அரசியல் இயக்கத்துடைய பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு எங்களுடைய ஒருங்கிணைப்பாளர் ஆர்வம் காட்ட வேண்டும் என்ற எந்த அரசியல் ரீதியான அவசியம் இல்லை என்ற காரணத்திற்காக எங்கள் அண்ணன் OPS அவர்கள் மாண்பு பாரத பிரதமர் அவர்களை சந்திப்பதற்கு நேரம் கேட்கவில்லை. இதுதான் யதார்த்தமான செய்தி, உண்மையான செய்தியாகும். எனவே அந்த அடிப்படையில் தான் அவர் அந்த கூட்டங்களுக்கு செல்லவில்லையே தவிர, இது ஏதோ அவர் முயன்றது போலவும் வாய்ப்பு மறுக்கப்பட்டது போலவும் ஊடகங்களில் பேசப்படும் விவாதிக்கப்படுவதும் ஒரு தவறான செய்தி மட்டுமல்ல, ஒரு ஆதாரமற்ற ஒரு தகவலை அடிப்படையாக கொண்டு பாதிக்கப்பட்ட ஒரு பொருளாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது.
சார், இன்னொரு விஷயம் புரிஞ்சிக்கவே முடியல சார். இன்னும் பாஜக அபிஷியலா சொல்லல நீங்களும் பாஜக கூட்டணியில இருக்கீங்க அப்படின்னு. அப்படி இருக்கப்போ எதுக்கு OPS பாஜகவுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு அப்படின்னு சொல்றாரு?
ஆமா, 2000 என்ன பல பல நிகழ்ச்சிகள்ல நான் சொல்லிக்கிட்டு வர்றேன் தொடர்ந்து. எங்களுடைய கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளராக இருந்த 16 ஆண்டு காலம் தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருந்த புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய மறைவிற்கு பிறகு எழுந்த சூழலில் அன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியும் பிரதமராக, அன்றைக்கும் பிரதமர் இன்றைக்கும் பிரதமராக இருக்கக்கூடிய திரு நரேந்திர மோடி அவர்கள் எங்களுடைய இயக்கமும் ஆட்சியும் தொடர்ந்து நீடிப்பதற்கும் ஒற்றுமை நிலவுவதற்கும் ஒரு நேச கட்சி என்ற முறையிலே ஒரு இணைப்பு பாலமாகவும் பேருதவி புரிந்தவராகவும் இருந்தார். அதற்கு பிறகு 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக அன்றைக்கு துணை முதலமைச்சராக இருந்த அண்ணன் OPS அவர்கள், அன்றைக்கு முதலமைச்சர் இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்த திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆகியோர் தலைமையிலான ஒன்றுபட்ட அதிமுக எங்கள் இயக்கம் பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி கொண்டது. எனவே அந்த பிறகு 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலும் அந்த கூட்டணி தொடர்ந்தது. எனவே OPS அண்ணன் அவர்கள் திரும்ப திரும்ப சொல்வது, 2019 கூட்டணி கண்ட நாள் முதல் இன்று வரை நான் ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையில் பாரதிய ஜனதா கூட்டணியில் நான் தொடர்கிறேன். அதேபோல் பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணியில் தொடர்கிறது. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் என்ன காரணம் என்று தெரியவில்லை, அவர் வெளியேறி விட்டதாக அறிவித்திருக்கிறார். எனவே வந்து அவங்க வந்து ஏற்கனவே அதுதான் அன்றைக்கு பண்ருட்டியார் கூட பேட்டியில சொல்றாரு, நாங்க ஏற்கனவே அந்த வீட்டுல இருக்கிறோம். ஸோ வீட்டுல இருக்கிறவங்களை வந்து வாங்க வாங்கன்னு வந்து வரவேற்க வேண்டிய அவசியம் இல்லை. It will look artificial. When a person is staying at a home, where comes the necessity for someone to all that someone to extend invitation each time? It's of no need at all. எனவே வந்து ஏற்கனவே நாங்கள் இருக்கக்கூடிய நிலையில் அவர் இருக்கிறார் இருக்கிறார் என்று அவர்கள் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. நீங்க இங்க வந்து நிருபர்கள் எங்களுடைய தலைவர் அண்ணன் OPS திரும்ப திரும்ப நீங்க பிஜேபியில இருக்கீங்கன்னு கேட்கிறப்ப அவர் ஆமா இருக்கிறேங்கிற செய்தியை சொல்றாரு. இதுல என்ன தவறு இருக்கு? அதனால வந்து ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி இல்லை இல்லை திரு OPS அவர்கள் எங்கள் கூட்டணியில் இல்லை என்று சொன்னால் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி, there is a meaning in the question you are asking. There will be a strong political meaning and message in the question you are asking. அவங்க ஒருவேளை மறுத்திருந்தால், ஆனால் அந்த எனவே the status quo is being maintained. எங்களுடைய அண்ணன் OPS அவர்களுடைய தலைமையிலான நாங்கள் பிஜேபியில் இருக்கிறோம் என்ற நிலைப்பாடு தொடர்கிறது.
சார், எல்லாரும் பேசிட்டு இருந்தீங்க OPS தலைமையில ஒரு கூட்டணி அமையும் அப்படின்னு. இப்போ பாஜக கூட்டணிக்காக OPS அவர்கள் காத்திருக்கிற மாதிரி நிலைமை இருக்குங்களே, அதை எப்படி பாக்குறது சார்?
அண்ணன் OPS அண்ணன் இன்னைக்கு முந்தா நாள் நடந்த பிரஸ் மீட்ல கூட சொன்னாரு, இது நாடாளுமன்ற தேர்தல் என்ற முறையில் அகில இந்திய அளவில் வந்து NDA என்று சொல்லக்கூடிய நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் என்று பாரதிய ஜனதா தலைமையிலான அந்த அலையன்ஸில் தான், அந்த கூட்டணியில் தான் நாங்கள் இருக்கிறோம். எனவே வந்து அங்க அகில இந்திய அளவில் ஒரு தலைமை, தமிழ்நாட்டிற்கு இன்னொரு தலைமை என்று அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனவே NDA என்கிற அமைப்பினுடைய தலைவராக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இருக்கிறார். அந்த அவர் தலைமையிலான அந்த NDA கூட்டணியில் நாங்கள் தொடர்கிறோம் என்ற நிலையில், எனவே இங்க வந்து தனியா வந்து ஏன் தலைமையில தான் என்று சொல்லக்கூடிய it will become meaningless. அது வந்து இது நம்ம ஏதோ நம்மளை நாம முன்னிலைப்படுத்திக்கிற மாதிரி இருக்குமே தவிர, ப்ராக்மேட்டிக்கலி ஸ்பீக்கிங், ப்ராக்டிக்கலி ஸ்பீக்கிங் அது வந்து அவளை வந்து It is not politically needed also. On the other hand, it will create confusions. நாங்கள் அந்த தேசிய அளவில் இரண்டு, there are two blocks at national லெவல்மா. இந்திய அளவில் இரண்டு அணிகள் இருக்கின்றன. ஒன்று பாரதிய ஜனதா தலைமையிலான என்டிஏ என்று சொல்லக்கூடிய நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ், இன்னொன்று அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி கட்சியினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி என்கிற அமைப்பு. எனவே இந்த இரண்டு கூட்டணிகளில் தான் தமிழ்நாட்டில் பெருவாரிய திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியா கூட்டணியில் அங்கு வகிப்பதை போல அண்ணன் OPS தலைமையிலான நாங்கள் என்டிஏ கூட்டணியில் அங்கு வகிக்கிறோம். இதுதான் செய்தி. எனவே வந்து தமிழ்நாட்டில் ஏன் தலைமையில் தான் கூட்டணி என்று it's of there is no necessity at all to proclaim that I am leading the alliance in Tamil Nadu. அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. Where comes the necessity?
Sir, பாஜகவை சேர்ந்த ஒரு மூத்த நிர்வாகி சொல்றாரு, 40 தொகுதிகள்லயும் தாமரை சின்னத்துல நிக்கிறவங்க கூட தான் கூட்டணி அப்படின்னு. அப்படி இருக்கப்போ OPSக்கும் அதே நிபந்தனை தானே இருக்கும். OPSும் தாமரை சின்னத்துல நிற்கிறதுக்கு தயாரா இருக்காரா?
தாமரை சின்னத்தில் நிற்பதற்கான கேள்வியே எங்களுக்கு எழவில்லை. Such questions do not arise at all. The question of standing on lotus symbol does not arise at all. எங்களை பொறுத்தவரை அவர் வந்து திரு KP Ramalingam அவர்கள் அவருடைய அரசியல் பயணம் என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் புரட்சித் தலைவர் MGR காலத்தில் அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து அங்கு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். இப்படி திராவிட இயக்கத்தால் அவர் அடையாளம் காட்டப்பட்டவர். இன்றைக்கு அவர் பாரதிய ஜனதா கட்சிக்கு சென்ற பிறகு அவர் ஏதோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிறுவன தலைவர்கள் ஒருவரை போல தன்னை காட்டிக்கொள்வதற்காக இந்த தமிழ்நாட்டில் வந்து தாமரை சின்னத்தில் நிற்பவர்களுக்கு 40 தொகுதியிலும் பாரதிய ஜனதா கூட்டணியில் இருப்பவர்கள் தாமரை சின்னத்தில் நின்றால்தான் அதற்கான வாய்ப்பு வழங்கப்படும் என்று அவர் தன்னிச்சையாக in a unilateral way he has announced it. தன்னிச்சையாக அந்த அறிவித்த செய்தி என்பது அது வந்து ஒரு அவருடைய அறிவிப்பு என்பது ஒரு தனிநபருடைய அறிவிப்பு என்றுதான் நாங்கள் பார்க்கிறோம். அவர் வந்து அவரே சொல்லுகிறாரு, ஏதோ தலைவர் காலத்தில் தான் அவர் அரசியல் இருப்பதன் காரணமாக அவருக்கு நிறைய அனுபவம் இருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். எப்படி வந்து மாநில கட்சியானது ஒரு மாநில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை கோட்பாடு என்பது அது எங்களுடைய திராவிட இயக்கத்து சித்தாந்தத்தின் அடிப்படையில் உருவான கொள்கை கோட்பாடு. நான் இன்னைக்கு கூட பேசிக்கிட்டு இருக்க சொன்னேன், 1885ஆம் ஆண்டு இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் என்ற அமைப்பு, இந்திய தேசிய காங்கிரஸ் என்ற அமைப்பு திரு ஏவ கியூம் என்ற ஆங்கிலேயரால் உருவாக்கப்பட்ட அந்த காலகட்டத்திலே உருவாக்கப்பட்டதுதான் தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்பது, சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் என்பது அதனுடைய துவக்கம் தான் தென்னிந்திய நல உரிமை சங்கம். பிறகு வந்து தன்மான இயக்கம், அது சுயமரியாதை இயக்கம் என்று பெயர் மாற்றம் பெற்றது. பிறகு நீதி கட்சி, நீதி கட்சியுடைய தலைவராக இருந்த தந்தை பெரியார் வந்து அங்கே உருவான பிரச்சனைகள் அடிப்படையில் திராவிட கழகத்தை உருவாக்கிறார். பிறகு திராவிட கழகத்தில் முக்கிய தளபதியாக இருந்த பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை 1949ஆம் ஆண்டு செப்டம்பர் 17ஆம் தேதி கொட்டுமலையில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சென்னை வடசென்னை ராயபுரம் ராபின்சன் பூங்காவில் துவங்கினார். அன்று துவங்கிய பொழுது திராவிட இயக்கத்தினுடைய அரசியல் கொள்கை கோட்பாடு என்பது என்ன என்பதை வகுத்து எங்களுக்கு வழங்கி இருக்கிறார் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். அவர் தலைமையில் 1969 ஆட்சி அமைந்தது. பிறகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் 1972 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை துவக்கினாலும் எங்களுடைய கொள்கை என்பது பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் வகுத்து தந்த அந்த கொள்கையின் அடிப்படையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அன்றைக்கு தலைவர் காலத்திலும் அம்மா காலத்திலும் அன்றைக்கு OPS அண்ணன் காலத்திலும் இயங்குகிறது. எனவே வந்து எங்களுடைய சித்தாந்தம் என்பது திராவிட இயக்க சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்தை விடுத்து நாங்கள் நிச்சயமாக தேசிய கட்சியுடைய சித்தாந்தத்தில் எங்களை அரசு political alliances are different, electoral alliances are different from political alliances. அதாவது தேர்தல் கூட்டணி என்பது வேறு, அரசியல் கூட்டணி என்பது, அரசியல் கூட்டணி என்பது கொள்கை ரீதியாக உடன்பட்டு போயிருப்பது, தேர்தல் கூட்டணி என்பது அந்த தேர்தல் சமயத்தில் எழக்கூடிய பிரச்சனைகள் முன்வைத்து யார் ஆள வேண்டும் யார் ஆளக்கூடாது என்ற அடிப்படையில் அமைவதுதான் இது உங்களுக்கு வந்து தேர்தல் நம்முடைய அந்த எலக்டரல் அலையன்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டணி ஆகும். எனவே அப்படி இருக்கிற பொழுது நாங்கள் எதற்காக தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியுடைய தாமரை சின்னத்தில் நிற்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? எனவே வந்து அது வந்து ஏதோ அவர் தன்னை முன்னிலைப்படுத்துவதற்காக திராவிட இயக்கத்தில் இருந்து சென்று இன்றைக்கு அவர் ஏதோ பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில துணைத் தலைவர் என்ற நிலையில் இருப்பதால் தான் மேல் ஏதோ இன்னும் திராவிடம் என்ற சாயம் தொடர்ந்து நீடித்து விடக்கூடாது, அதிலிருந்து தப்பித்து மறைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் இவர்தான் என பாரதிய ஜனதா கட்சியை திரு மாண்புமிகு மறைந்த மாபெரும் தலைவர் தலை சிறந்த தேசியவாதி ஜனநாயகவாதியுமான வாஜ்பாய் அவர்களுடனும் முன்னாள் துணை பிரதமர் திரு அத்வானி, திரு முரளி மனோகர் ஜோஷி போன்றவருடன் இணைந்து பாரதிய ஜனதா கட்சியை உருவாக்கியவர் போல் திரு KP Ramalingam அவர்கள் பேசுவது விந்தையாக இருக்கிறது, வேடிக்கையாக இருக்கிறது. எனவே வந்து திராவிட இயக்கத்தில் பயணிக்கக்கூடிய நாங்கள் எங்கள் சித்தாந்தத்தை ஒருபோதும் கைவிட்டு நாங்கள் தாமரை சின்னத்தில் அதாவது தாமரை சின்னத்தில் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்வதை விட அதை நாங்கள் கனவிலும் சிந்தித்து கூட பார்ப்பதில்லை. எங்களுக்கு என்று இரட்டை இலை நேற்று கூட எங்களுடைய ஒருங்கிணைப்பாளர் எங்களுடைய மாநில நிர்வாக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் அண்ணன் OPS சொல்லி இருக்கிறார், நாங்கள் இரட்டை இலை சின்னத்திற்கு உரிமை கோருவோம், ஒருவேளை அங்கு எழக்கூடிய சூழலுக்கு தகுந்தவாறு மாற்று சின்னத்தை தேடுவோம் என்று சொல்லி இருக்கிறார். அப்படி ஒரு சூழல் இரட்டை இலை சின்னத்தை பெற முடியாத ஒரு சூழல் வந்தால், வாதத்திற்காக நான் சொல்கிறேன், ஏற்கனவே RK நகரில் நாங்கள் அன்றைய கழகத்தினுடைய அவைத்தலைவராக இருந்த அண்ணன் மதுசூதனன் அவர்களை அண்ணன் OPS அவர்கள் இரட்டை மின்கம்பு சின்னத்தில் நிறுத்தினார்கள். அந்த இரட்டை மின் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு முரண்பட்டு இருக்கக்கூடிய திரு டிடிவி தினகரன் அவர்களை தொப்பி சின்னத்தில் நிறுத்தினார்கள். அன்றைக்கு இரட்டை இலை சின்னம் டூ லீவ்ஸ் வாஸ் ஃப்ரோசன், அன்றைக்கு முடக்கப்பட்டிருந்த தேர்தல் ஆணையத்தால். எனவே அப்படி ஒரு சூழல் இரட்டை இலை சின்னம் கிடைக்காத ஒரு சூழல் வறுமை ஆனால் நாங்கள் இரட்டை மின்கம்பு சின்னம் போன்ற ஒரு சின்னத்தில் நிற்போமே தவிர எந்த சூழலிலும் தாமரை சின்னத்தில் நிற்கவும் மாட்டோம், நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. அது எங்களுடைய கனவிற்கு எட்டாத ஒரு செய்தியாக இருக்கிறது, ஒரு எங்களுக்கு ஒரு கசப்பான செய்தி என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இதை ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களோ இல்லை அவர்களுடைய தேசிய பொதுச் செயலாளர் பொறுப்பாய்ந்த திரு பொன் ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள் சொல்லியிருந்தால் நாங்கள் வந்து we would have given a serious view, we would have accorded serious view to this to the utterances like this. ஆனால் திரு ராமலிங்கம், KP Ramalingam சொன்னதை அவ்வளவு சீரியஸாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் நாங்கள் நிச்சயமாக திராவிட இயக்க பாதையில் பயணிப்போம். எங்களுடைய தனித்தன்மையை அண்ணன் OPS அவர்கள் தலைமையில் கட்டி காப்போம்.
சார், இப்ப எடப்பாடி பழனிசாமி கூட்டணி அமைக்கிற திட்டத்துல மும்முரமா இறங்கி போயிட்டு இருக்காரு. அவர்கிட்ட இரட்டை இலை தங்கிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா? இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
அம்மா, இரட்டை இலை சின்னத்தை ஈரோடு கிழக்கு தேர்தலில் தேர்தல் ஆணையம் வழங்கினப்ப கீழே ஒரு நோட்டு போட்டு இருந்துச்சுமா, ஒரு குறிப்புன்னு போட்டு இந்த ஒதுக்கீடு இரட்டை இலை சின்னம் ஒதுக்கீடு என்பது இந்த தேர்தலுக்கு மட்டும்தான், நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஈரோடு கிழக்கு தேர்தலுக்கு மட்டும்தான் என்பது தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்று தேர்தல் ஆணையம் வந்து குறிப்பு எழுதித்தான் அவருக்கு அதை வழங்கியது. எனவே வந்து அது தொடர்ந்து அவரிடம் இந்த இரட்டை இலை சின்னம் நீடிக்கிறது என்பது ஒரு தவறான செய்தியாகும். எனவே வந்து நேற்று கூட அண்ணன் OPS அன்னை சொல்லியிருக்காரு, நாங்கள் தேர்தல் ஆணையத்தில் இரட்டை இலை சின்னத்தை கேட்டு முறையிடுவோம், இரட்டை இலை சின்னத்துக்கு கேட்டு உரிமை கோருவோம், இரட்டை இலை சின்னத்திற்கு உரிமை கோருவோம் இந்திய தேர்தல் ஆணையத்திடம் என்று நேற்றைய தினம் கூட அண்ணன் OPS சொல்லியிருக்காரு. எனவே வந்து நிச்சயமாக இன்றைக்கு இன்னும் எங்களுக்கு இரட்டை இலை சின்னம் கிடைக்கும் என்ற ஆர்வம் இருக்கிறது, அதை நம்பிக்கை இருக்கிறது. அதுபோக நீங்க கேட்டீங்க திரு எடப்பாடி பழனிசாமி கூட்டணி அமைப்பில் மும்முரமாக இருக்கிறார் என்று. அவர் பாரதிய ஜனதா கட்சிக்கு கூட்டணியை விட்டு வெளியேறும் பொழுது மெகா கூட்டணி அமைப்பேன் என்று சொன்னார். 15 தினங்களுக்கு பிறகு முன்னால் திரு அண்ணன் திரு திண்டுக்கல் சீனிவாசன், முன்னாள் அமைச்சர் திரு நம்முடைய கே.பி. முனுசாமி அவர்கள், அண்ணன் திரு நத்தம் விஸ்வநாதன் போன்ற அவருடன் திரு EPS அவர்களுடன் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் எல்லாம் கூட்டணி சம்பந்தமாக பேசுவதற்கு அமைக்கப்பட்ட குழு என்று ஒரு பதாகையோடு ராயப்பேட்டையில் உள்ள தலைமை கழகத்தில் அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். அவர் திரு எடப்பாடி அவர்கள் சொன்ன அளவிற்கு மெகா கூட்டணி என்று வரிசை கட்டி நிற்க விளையாட்டும் பரவாயில்லை, ஒரு சிலர்னாலும் அவர்களை தேடி வந்திருந்தால் ஒரு அவர்கள் சொன்ன அந்த மெகா கூட்டணிக்கு ஒரு பொருள் கிடைத்திருக்கும். ஆனால் நம்முடைய தமிழகத்தில் வழக்கத்தில் உள்ள ஒரு சொற்றொடர் கடைபிடித்தேன் கொள்வார் இல்லை என்று சொல்வதை போல அவர் வந்து பெரிய இது after making huge announcement that that committee is going to meet the upcoming alliance partners known as stand up. அவங்க வந்து பெரிய விளம்பரம் செய்தார்கள். கூட்டணி கட்சியினரை சந்திப்பதற்காக இன்றைக்கு தலைமை கழகத்தில் கூட்டணி அமைக்கும் குழு காத்திருக்க போகிறது, சந்திக்க இருக்கிறது சொன்னார்கள். எதிர் ஒருவர் கூட வராத நிலை தான் இருந்தது. இன்னும் அதை நினைக்கிற பொழுது எங்களுக்கெல்லாம் வருத்தமாக இருக்கிறது. ஒரு காலத்தில் புரட்சித்தலைவர் அம்மா காலத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் கூட்டணி வைக்க political parties were making beeline into Poes Garden. தேனீக்கள் மொய்ப்பதை போல கூட்டணி கட்சி, அரசியல் கட்சிகள், அரசியல் கட்சி தலைவர்கள் போயஸ் கார்டனை நோக்கி படையெடுத்த காலம் உண்டு. ஆனால் இன்றைக்கு இவர்கள் அமர்ந்திருந்தும் ஏமாற்றத்துடன் தான் அன்றைக்கு அவர்கள் திரும்பினார்கள் என்பதுதான் செய்தி. இன்னைக்கு இன்றும் சொல்கிறார்கள், சொல்ல அவர்கள் மகா கூட்டணி என்று சொன்னதற்கு பொருள்படக்கூடியவர்களே உருப்படியான ஒரு எந்த பெரிய கட்சியும் இதுவரை வராத நிலை தான் இருக்கிறது. எனவே வந்து இன்னும் it remains to be a non starter as far as EPS claim that he is going to have a mega கூட்டணி, a big alliance or Maha alliance, Maha Gathbandhan. That is how in Hindi it is described. Maha Gathbandhan. மகா கூட்டணி என்பது ஹிந்தியில் மகா காத்பந்தன் என்று சொல்வார்கள். எனவே அவர் சொன்ன அந்த மகா காத்பந்தனுக்கு இன்னும் ஓரிரு ரெண்டொரு சிறிய கட்சிகள் தவிர இன்னும் பெரிதாக சொல்லிக்கக்கூடிய வகையிலே எந்த கட்சியும் வரவில்லை. இன்னும் இதை விட வேடிக்கை என்னன்னா, திரு வைகை செல்வன் சமீபத்தில் பேட்டி கொடுக்கிறாரு. இன்னும் இருக்கக்கூடிய திரு அடிக்கடி பத்திரிகைகளை சந்திக்கக்கூடிய என்னுடைய இனிய நண்பர் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொல்றாரு, திமுக கூட்டணியில பிளவு வரும், அது அந்த பிளவுக்காண்டி நாங்க காத்திருக்கோம், அப்படி அதுல பிரச்சனை வர்றப்ப ஒரு சில கட்சிகள் எங்கள் நாடி வரும், அந்த சூழலுக்காண்டி காத்திருக்குன்னு சொல்றாரு. இவரெல்லாம் நீண்ட காலம் கிட்டத்தட்ட சபாநாயகராகவும் அமைச்சராகவும் 10-15 காலம் இருந்தார் ஜெயக்குமார் போன்றவர்கள். நம்ம ஒருவேளை ஒரு கட்சியின் மீது நம்பிக்கை இருக்குமேனால், அந்த கட்சியின் தலைமையின் மீது நம்பகத்தன்மை இருக்குமேனால், நம்பிக்கை இருக்குமே ஆனால், கட்சிகள் மற்ற பிற கட்சிகள் நிற்கக்கூடிய அதிமுக திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக சென்றால் வெற்றி வாய்ப்பு இருக்கிறது என்று ஒரு அடிப்படை நம்பிக்கை இருக்கு வேணாமா, நிச்சயமாக அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்மளை தேடி வர போறாங்க. இது இயல்பா நடக்கக்கூடிய செய்தி. ஆனா இன்னொரு ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலே கடந்த 15 ஆண்டு காலமாக அவர் உருவாக்கிய அந்த கூட்டணி ஒரு சின்ன சிறிய பிரச்சனைகள் கூட இல்லாம, see the leader of the DMK and the incumbent Chief Minister Honorable Stalin has been maintaining his alliance parties been so intact. திமுக கூட்டணியை பொறுத்தளவில் அது வந்து மிகவும் உறுதிப்பாட்டோடும் ஒரு தலைவர்கள் மத்தியிலே ஒரு நம்பிக்கை, பரஸ்பர நம்பிக்கை என்று சொல்லுவோம், மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் என்ற அடிப்படையில் அவங்க கூட்டணியை அவங்க வந்து தெளிவாக கொண்டு முன்னெடுத்து செல்கிறார் இன்றைய முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள். எனவே வந்து why should we peep through someone's windows? அடுத்தவர்கள் வீட்டு ஜன்னலை எட்டி பார்க்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? நம் தலைமையின் மீது நம்பிக்கை இருக்குமேனால், நம் கட்சியினுடைய எதிர்காலத்தின் மீது நம்பிக்கை இருக்குமேனால், நம் கட்சியின் செல்வாக்கு மேலே நம்பிக்கை இருக்குமேனால் கூட்டணி கட்சிகள் தானாக நம்மளை தேடி வரும். ஆனால் விந்தையாக வேடிக்கையாக திமுக கூட்டணி பிளவு வரும், யாராச்சும் பிச்சுட்டு வருவாங்க, நாங்க அப்ப சேர்ந்துக்கிறோம்னா இது ஏதாச்சும் வந்து does it look like a mature talk, political talk? இது வந்து முதிர்ந்த ஒரு அரசியல் ஒரு செய்தி மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் படுதாமா? எனவே வந்து இந்த இயக்கத்தை வந்து ஒரு அவங்க வந்து ஒரு வேடிக்கைத்தனமாக மாற்றி விட்டார்களோ என்ற வருத்தம் எங்களுக்கெல்லாம் இருக்கிறது. அண்ணன் OPS அவர்கள் EPS இணைந்திருந்த பொழுது 2 தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2022 சட்டமன்ற தேர்தல், எவ்வளவு அழகா சிஸ்டமேட்டிக் அலையன்ஸ்களை உருவாக்கி எப்படி தேர்தல்களை எதிர்கொண்டு இன்றைக்கு அவங்க சொல்றாங்க 74 தொகுதிகளை 2022 சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சு அம்மா இல்லாத காலத்துல ஒரு வெற்றி மாபெரும் வெற்றி இல்லையா அப்படின்னு சொல்றாங்க. அது நாங்க ஏற்றுக்கொள்ள, எல்லாரும் இணைந்து ஒன்றாக இருந்தானே. OPS அவர்கள் ஒருங்கிணைப்பாளராக, திரு EPS இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்து ஒற்றுமையுடன் இயக்கம் வந்த நேரத்தில் ஒருங்கிணைந்த அதிமுக வெற்ற வெற்றி அது. காரணம், அன்றைக்கு அமைந்த கூட்டணி இந்த இரட்டை தலைமை மேல் அன்றைக்கு அரசியல் கட்சிகள் நம்பிக்கை வைத்ததன் காரணமாக நாம் தேர்தல் காலத்தை சந்திச்சோம். நிச்சயமாக பலம் வாய்ந்த எதிர்கட்சியாக அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கி பெருமை காத்த மாற்று கருத்துல. ஆனால் இன்றைக்கு சுயநலத்தின் காரணமாக கட்சி நான் இரண்டாக மூன்றாக நான்காக உடைந்ததன் காரணமாக யாரும் உங்களை தேடி வருவதற்கு அங்க தயாராக இல்லை என்பதுதான் யதார்த்த நிலைமை. கட்சி என்ற நிலைமைக்கு போனது சில சுயநலவாதிகளின் ஒற்றை தலைமை என்ற அந்த எடுபடாத கோஷம்தான். அதற்கு உரியவர்கள் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும்.
சமீபத்துல ஒரு பிரபல தனியார் தொலைக்காட்சி ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டு இருந்தாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல 2வது இடத்தை பாஜகவும் 3வது இடத்தை அதிமுகவும் பிடிக்கும் அப்படின்றாங்க. எப்படி பாக்குறீங்க இந்த கருத்து கணிப்பை?
ஆமாங்கம்மா, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் தலைமையிலான அதிமுக வந்து மகா கூட்டணி அமைக்கணும்னு ஒரு செய்தியை வெளியிட்டாரு. இதுவரையிலும் பெரிய கட்சிகள் எதுவும் அந்த கூட்டணி இணையாத நிலைமை. அதே நேரத்துல பாரதிய ஜனதா கட்சியில வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரதமர் அவர்கள் மக்கள் மத்தியிலே மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு அரசியல் தலைவராக விளங்குகிறார். அந்த அடிப்படையில் அந்த கூட்டணியில் இப்ப அண்ணன் OPS அவர்கள், திரு டிடிவி தினகரன் அவர்கள் மற்றும் இருக்கக்கூடிய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஜான் பாண்டியன் அவர்கள், IJK என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பினுடைய தலைவர் திரு பாரிவேந்தர் அவர்கள், திரு இது நம்முடைய புதிய நீதி கட்சியுடைய தலைவர் திரு AC Sharma அவர்கள், திரு தேவநாத யாதவ் போன்ற இன்னும் இருக்கக்கூடிய பலர் அந்த கட்சியில் அங்கம் வகிக்கிறார்கள். இன்னும் சில பல கட்சிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் வந்து இப்போ நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்ன மாதிரி மத்தியில் யார் ஆட்சி அமைப்பது, பாரதிய ஜனதா கட்சியா அல்லது மத்தியில் ஆட்சி அமைப்பது, நாளை நடைபெற இருப்பது நாடாளுமன்ற தேர்தல், அதில் ஆட்சி அமைப்பது எது, பாரதிய ஜனதா கட்சியா, அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய இந்த பிரதமர் மோடி பிரதமராக வருவதா, அல்லது காங்கிரஸ் ஆட்சி அமைப்பதா, இல்லை காங்கிரஸ் சார்பில் திரு ராகுல் காந்தியோ திரு கார்கேவோ பிரதமராக வருவதா என்ற அடிப்படையில் யார் எந்த தேசிய கட்சி அமைச்சு அமைப்பது, யார் பிரதமர் என்ற கேள்வியின் அடிப்படையில் தான் நாடாளுமன்ற தேர்தலை வாக்காளர்கள் அணுகுவார்கள். அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் இது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மூன்றாவது அணி என்று சொல்கிற நேரத்தில் அவர் யாரை பிரதமர் வேட்பாளர், எந்த கட்சி ஆட்சி அமைக்கும் என்ற அடிப்படையில் அவர் வந்து தேர்தலை சந்திப்பார். அந்த எனவே வந்து so legible question, a logical question will arise. அவர் யார்? நாங்க வந்து அண்ணன் OPS தலைமையிலான நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி அமைக்க மீண்டும் திரு மோடி அவர்கள் பிரதமராக வாக்களிங்கள் என்று கேட்போம். இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அணியானது இன்றைக்கு நடைபெறக்கூடிய திமுக ஆட்சியுடைய நலத்திட்டங்கள், பிறகு இந்தியா கூட்டணி சார்பில் பிரதமர் வேட்பாளரை அந்த அணி காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற வேண்டும் என்று அவர்கள் வாக்கு கேட்பார்கள். திரு எடப்பாடி பழனிசாமி பிரதமராக யாரை முன்னிறுத்துவார்? இந்த கேள்விகள் எல்லாம் வைத்து பார்க்கிற பொழுது இன்றைக்கு ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பலவாறாக பிரிந்து உள்ள சூழ்நிலையில் போட்டி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அமைவு இந்தியா கூட்டணிக்கும் இங்கே இருக்கக்கூடிய NDA கூட்டணிக்கும் தான் இருக்கும் என்ற அடிப்படையில் தான் இரண்டாவது இடம் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான அணிக்கு கிடைக்கும், முதலிடம் திமுகவிற்கு என்று கருத்து கணிப்பு வருகிறது. எனவே அந்த கருத்து கணிப்பை பொறுத்தளவில் பொருத்தமற்ற முறையில் மூன்றாவது அணி என்று இன்றைக்கு உருவாக்கி இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கருத்து கணிப்பை சொன்ன செய்திப்படி என்ன இடம் அவருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கோ அந்த இடத்திற்கு தான் செல்வார் என்பது இது பொதுவான நம்பிக்கையாக இருக்கிறது.
சார், உங்க நேரத்துக்கும் பகிர்வுகளுக்கும் நன்றி. Thank you sir.
தேங்க்யூமா, thank you. வணக்கம்மா, வணக்கம்.